முன்னாடிலாம் திருமண தகவல் மையங்களில் வந்து பார்த்தீங்கன்னா திருமண மோசடி வந்து ஃபாரின் மாப்பிள்ளை, ஒரு ஆள் செட்டு பண்ணி நாலஞ்சு பேர் செட் பண்ணி, அப்பா அம்மா ஒரு பணக்கார தோற்றம், ஸோ இப்படி வகையான மோசடிகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து டெக்னாலஜி மாற மாற வந்து மோசடியிலையும் வந்து பல வகையான மாற்றங்கள் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. சைபர் கிரைம்ல லேட்டஸ்ட் மோசடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காகவே வந்து இணையதளத்தை வந்து பயன்படுத்தி, அதாவது இணையதளத்தை வந்து உருவாக்கி திருமண வரன்களை தேடுறவங்களை வந்து வலை வீசுறாங்க. வலை வீசி வந்து அவங்களுடைய வெப்சைட்டுக்குள்ள வர வைக்கிறாங்க. அவங்கள வந்து நம்பிக்கை ஏற்படுத்த முறையில வந்து ஃபோன்ல பேசுறாங்க. ஸோ நம்பிக்கையை வந்து பெறுறாங்க. ஸோ நம்பிக்கையை பெற்று அவங்க வந்து என்னன்னா நாங்கள் இப்படி பண்றோம் அப்படி பண்றோம்னு சொல்லி சில விஷயங்களை உருவாக்கி இதுல வந்து முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சில வெப்சைட்டுகளை வந்து சொல்றாங்க. அதுக்கான வந்து தரவுகளையும் கொடுக்குறாங்க. ஸோ அதை பார்த்தோன்னா ஓ அப்படியே நம்பி இவங்க வந்து என்னன்னா ஏமாறும் நபர்கள் வந்து என்னன்னா அதிக அளவு முதலீடு செய்யறாங்க. அதாவது ஒன்லி ஃபோன் கான்டாக்ட்ல மட்டும்தான் இருக்கு, நேரடியா வந்து பேச மாட்டாங்க. வெறும் நம்பிக்கை கூடிய வார்த்தைகளை மட்டும் சொல்லி அவங்கள வந்து மயக்கிற அளவுக்கு பேசி முதலீட்டை வந்து அக்கௌண்ட்ல வந்து போட வைக்கிறாங்க. என்னன்னா போலி முதலீட்டு தளங்களை வந்து உருவாக்கி இதுல அக்கௌண்ட்டை போடுங்க அப்படின்னு சொல்லி வந்து போட வச்சு நம்பிக்கையை ஏற்படுத்தி மோசடி பண்றாங்க. இப்படி வந்து கிரைம், அதாவது cyber crime வந்து சமீபத்தில் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. தேசிய cyber crime வந்து பதிவேட்டில் வந்து 2024 2025 இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண தகவல் மோசடியில வந்து பாத்தீங்கன்னா 379 புகார்கள் வந்திருக்கு. cyber crime பிரிவு வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்ப வந்து ஒருத்தரை வந்து நேரடியாக பார்த்து பேசணும், வீடியோ காலில் வர்றாங்களான்றது கேட்கணும், இல்லை நேரடியாக மீட் பண்ணணும், இதெல்லாம் வந்து தவிர்க்கிறாங்களா அப்படின்ற விஷயத்த பாருங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆன்லைன்ல பாக்குறீங்கன்னா அவருடைய பின்னணியை சரி பாருங்க. இவன் கரெக்டான பர்சனா? இப்ப மாப்பிள்ளையை நீங்க தேடுறீங்கன்னா பின்னணியை சரி பாருங்க. அவன் எதுவும் சம்பந்தமே இல்லாம வந்து மேரேஜ்னா மேரேஜை பேசாம முதலீட்டை பத்தி பேசுறான் அப்படின்ற விஷயத்த வந்து நீங்க வந்து யோசிக்கணும். அவன் கரெக்டான பார்ட்டியா பின்னணியை வந்து நீங்க சரி பார்க்கணும். இல்லைன்னா நீங்க தான் வந்து மாட்டுவீங்க. குறுகிய காலத்துல வந்து அதிகமா சம்பாதிக்கக்கூடிய வழிவகைகள் சொன்னாங்கன்னா அப்போ வந்து எச்சரிக்கையா இருங்க, நீங்க மாட்ட போறீங்கன்னு அர்த்தம். அதாவது ஒருவரை வந்து பார்க்குறீங்க, மீட் பண்ணுறீங்க இதுன்னா அவரை பற்றி ஒரு நம்பிக்கை வந்து ஏற்படணும். உடனடியாக நீங்கள் உங்களுடைய நிதி தகவல்களை அவர்கிட்ட வந்து பகிரக்கூடாது. வகையான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா cyber crime number 1930க்கு வந்து ஃபோன் பண்ணலாம். இது கட்டணமில்ல புகார் எண். அதை